வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். தற்பொழுது இன்று கொடுமுடியில் நடந்த தேங்காய் ஏலத்தின் விலைகளை பற்றி பார்க்கலாம். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் ஏலம் பிரதி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 4-10-2021 திங்கட்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் 12,000 தேங்காய்கள் ஏலத்திற்கு பதிவானது. ஏலத்தில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 30 ரூபாய் 90 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ தேங்காய் 23 ரூபாய் 86 காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் விவரங்கள் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை மறக்காமல் பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.